ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா மார்க்கு புத்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்புதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். பாருங்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது, அப்போ நின்று தான் ஜெபம் பண்ணணுமா? முட்டி போட்டு ஜெபம் பண்ணக்கூடாதா? ஜெபம் பண்ணும்போது பொதுவாக நீங்கள் நின்றோ அல்லது முழங்கால் படியிட்டோ அல்லது உட்கார்ந்தோ ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை நான் கேட்க வேண்டுமானால் நாம் ஒரு காரியம் செய்யணுமா? என்ன காரியமா? உங்கள் உங்களுக்கு யாதொரு ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால், பாருங்க, நம்ம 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 நாம மற்றவர்கள் மீது நமக்கு கசப்போ அல்லது பகையோ அல்லது கோபமோ இருக்குமானால் நாம் அதையெல்லாம் விட்டு விட்டு நாம் போய் சமாதானம் ஆக வேண்டும், ஒப்புரவு ஆக வேண்டும். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படி நாம் ஒப்புரவு ஆகி நாம் ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதை கேட்கிற நீங்களும் கூட யாராக இருந்தாலும் உங்கள் ஜெபம் கேட்கப்பட நீங்கள் ஒன்று செய்யுங்கள், மற்றவர்களிடத்தில் சமாதானமாயிருங்கள். ஒருவேளை சண்டை போட்டு இருந்தீர்களானால் சமாதானமாகுங்கள், ஒப்புரவாகுங்கள், அவர்களை மன்னியுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பார், ஆசீர்வதிப்பார். நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. சோராது ஜெபித்திட ஜெபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே, தயை கேட்டும் பாதம் வந்தே, எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தே, தேவா பதில் தாருமே. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு பேசுங்கப்பா. நீர் ஆண்டவரே எங்களுக்கு மன்னித்தது போல நாங்களும் மற்றவர்களை மன்னிக்கிற ஒரு சுபாவம், ஒரு குணத்தை தாங்கப்பா. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஸ்தோத்திரம்பா போய் ஆண்டவரே யாரோடு சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்களோ சமாதானம் ஆகட்டும், ஒப்புரவு ஆகட்டும். அவர்கள் ஜெபங்களை அங்கீகரிங்க, ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.